அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை மரியாதை. ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். ஒரு நாள் ஏதோ வேலையாக நடந்து சென்றார். அப்போது செருப்பு பிஞ்சு போச்சு. அதிக இருந்த வீட்டுக்கு சென்றார். அந்த வீட்டுக்காரரை அழைத்து, ஐயா, இந்த மாதிரி வரும்போது என் செருப்பு பிஞ்சு போச்சு, புது செருப்பு வேற, அதனால் இதை இப்படியே தூக்கி எறிய மனசு வரல, இங்கே உங்கள் வீட்டு வாசல் ஓரமாக வச்சுட்டு போகிறேன், காலையில் என் வீட்டு வேலைக்காரனை அனுப்பி எடுத்துக்கிறேன் என்றார். அதுக்கு தாங்கள் அனுமதி தர வேண்டும் என்றார். அதுக்கு அந்த வீட்டுக்காரர் அந்த செல்வந்தரை பார்த்து, ஐயா, நீங்க எவ்வளவு பெரிய செல்வந்தர், எங்க வீட்டு வாசலில் உங்க செருப்பு கிடப்பது கூட எங்களுக்கு கௌரவம்தான், நீங்க தாராளமா வச்சுட்டு போங்க என்று சொன்னார். சில ஆண்டுகள் கடந்தன. ஒரு நாள் அந்த செல்வந்தரே இறந்து போனார். அவரில் இறுதி ஊர்வலம் நடந்தது. செருப்பு வைத்தாரே அந்த வீட்டு வழியே வந்தது. அப்பொழுது நல்ல மழை. பிணத்தை தூக்கி வந்தவர்கள் அந்த வீட்டுக்காரரிடமே சென்று, ஐயா, சரியான மழையாக இருக்கிறது, தூக்கி செல்ல முடியவில்லை, அந்த உடலை இங்கு மழை நிற்கும் வரை வைத்துவிட்டு பிறகு எடுத்துக்கொள்ள அனுமதி தருவீர்களா என்று கேட்டனர். அந்த வீட்டுக்காரர் அவர்களிடம் சொன்னார், யார் வீட்டு பணத்தை யார் வீட்டு வாசல்ல வைக்க பார்க்குறீங்க, மரியாதையா எடுத்துட்டு போயிருங்க உயிர் உடம்புகள் இருக்கும் வரைதான் ஒரு மனிதனுக்கு மரியாதை கிடைக்கும்.
என்றார்.
எனவே நாம் வாழும்போதும் மட்டுமல்ல, இறந்த பிறகும் மரியாதை கிடைக்கும் அளவிற்கு நல்ல செயல்களுடன் வாழ வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இன்னொரு நாள் இன்னொரு கதையோட வர. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.